நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது Nattukottai Nagarathar டிவி.
நாட்டுக்கோட்டை நகரத்தார் இணையவழி தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். உலகம்பட்டியிலிருந்து உலகம்பட்டி முத்ரா முத்துராமன் பேசுகின்றேன். இப்பொழுது உலகம்பட்டி நகரத்தார் பெருமக்கள் அனைவரும் இங்கு நம் நாட்டுக்கோட்டை நகரத்தார் இணைய தொலைக்காட்சி நேயர்களுடன் இணைந்திருக்கின்றார்கள். சமீப காலமாக நமது காசி நாட்டுக்கோட்டை நகர சத்திரத்தினுடைய தலைவர் லேனா நாராயணன் அவர்கள் அவர்களை பற்றி சமூக ஊடகங்களில் வரக்கூடிய விமர்சனங்களை பற்றி, பொதுவாகவே பொது வாழ்க்கையில் விமர் விமர்சனம் என்பது தவிர்க்க முடியாதது. ஆனால் தரமற்ற முறையிலும் மற்ற பர்சனலான முறையிலும் இந்த விமர்சனங்கள் வருகின்றன. அதற்காக தங்களுடைய எதிர்ப்பை பதிவு செய்வதற்காக இங்கு குழுமியிருக்கிறார்கள். அண்ணன் அவர்கள் இப்பொழுது நம்மிடம். அண்ணன் அறிமுகப்படுத்திங்க, சொல்லுங்க.
வைர நகைகளின் வியாபார சாம்ராஜ்யம் K N C diamonds, carat and carat, Arimalam Muthu Kannan, Ranganayaki Kannan.
ஆன்மீக ஆனந்தம் தரும் சிவம் திருநீர் அணிந்து சிந்தை குளிர்வீர். உங்கள் வாழ்வு சிறக்க சிவம் திருநீர் அணிவீர்.
நான் உலகம்பட்டி நாகப்பன், கோயம்புத்தூரில் வசித்து வருகிறேன். எங்கள் ஊர் நாராயணன், அவர் நல்ல குடும்பத்தில் பிறந்தவர். அவர் குடும்பம் வந்து ஒரு கௌரவமான குடும்பம். அவர்கள் அனைவருமே ஊரில் நல்ல காரியங்கள் செய்கிறார்கள். ஒரு பெருமாள் கோயில் வைத்திருக்கிறார்கள். பொது காரியங்கள் பல செய்கிறார்கள். அவர்களை பற்றி அவதூறு கேள்விப்பட்டு எங்களால் அதை பொறுத்து கொள்ள முடியவில்லை. நாங்கள் எல்லோரும் இன்று ஒரு விசேஷத்துக்கு உலகம்பட்டி வந்தோம். அனைவரும் சேர்ந்து என்ன செய்யலாம், நம்ம நம்ம ஊரை சேர்ந்தவரை இப்படி விமர்சிக்கிறார்களே என்று பார்க்கும்போது நாங்கள் அனைவரும் சேர்ந்து நம்மளுடைய கருத்துக்களை தெரிவிப்போம், மற்ற மற்றவர்களும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னார்கள். அதனால் தான் இந்த பதிவு. நாங்கள் நாராயணனை பற்றி, அவருடைய நேர்மையை பற்றி நாங்கள் சிறிதளவும் ஐயப்படவில்லை. அவர் குறுகிய காலத்தில் சொந்த உழைப்பில் ஒவ்வொருவராக போடு வெளிநாடுகளில் சென்று அனைவரையும் சந்தித்து பெருநிதி திரட்டி குறுகிய காலத்தில் அறுபது கோடி வரைக்கும் பணம் சேர்த்து, அதுக்குள்ளே ஆர்கிடெக்டை தேர்ந்தெடுத்து, அதுக்குள்ளே கன்ஸ்ட்ரக்ஷன் ஆளை தேர்ந்தெடுத்து, உரிய ஆள்களிடம் கொடுத்து திறமையாக வெகு டேட் முதற்கொண்டு போட்டு, டைம் முதற்கொண்டு போட்டு, இத்தனாம் தேதி ஓப்பன் பண்ணுறோங்கிற அளவுக்கு போட்டு, அதே வேலையாக அதே சிந்தனையாக அவருடைய சொந்த வேலையெல்லாம் விட்டு அலைகிறார். இத்தனை மாதம் எல்லாரும் பொறுத்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போ முடிய போகிற நேரத்தில் அவரை பற்றி அவதூறான கருத்து, அதில் இது பண்ணிட்டார், இதில் அது பண்ணிட்டார், கான்ட்ராக்டு சரியாக விடலை, அப்படி இப்படின்னு எல்லாம் சொல்கிறாங்க. எங்களுக்கு அதிலெல்லாம் சந்தேகம். யார் இருந்தாலும் ஒருத்தர்கிட்ட ஒப்படைச்சா தான் காரியம் நடக்கும், அவங்களே போய் செய்ய முடியாது. அதனால் அவர் செய்ததில் எங்களுக்கு சந்தேகம் இல்லை. நான் என்ன சொல்கிறேன், பொது வாழ்க்கையில் ஈடுபடுறவங்கள இப்படி காயப்படுத்துறது எங்களுக்கு ரொம்ப வேதனையாக இருக்குது. அவருக்கு மட்டும் வேதனை இல்லை, எங்கள் ஊரை சேர்ந்த எல்லாருக்குமே வேதனையாக இருக்குது. நாராயணனை பற்றி வரும்போதெல்லாம் எங்களுக்கு மனசில் ரொம்ப கூச்சமாக இருக்குது. என்ன இப்படி அவன் ஒழுங்காக தானே பண்ணுறான், ஏன் இப்படி பண்ணுறாங்க அப்படின்னு எங்களுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. அவர் அந்த மாதிரி அவர் அந்த மாதிரி ஆள் இல்லை, நாங்கள் அதுக்கு கேரண்டி கொடுக்குறோம். அந்த மாதிரி அவர் செய்கிறதே கிடையாது. அதனால் இனியாவது அவங்கள அவரை வந்து போற்றுங்க, ஆனால் யாரும் தயவுசெய்து தூற்றாதீங்க. இந்த மாதிரி பண்ணுனா பொது வாழ்க்கைக்கு இனிமேல் யாரும் வந்து காரியங்கள் செய்ய வரமாட்டாங்க. நம்ம சமுதாயம் ரொம்ப சின்ன சமுதாயம். நம்ம சமுதாயத்தில் ஒரு ஒற்றுமையாக இருந்தால் தான் முடியும். ஒரு போட்டி பொறாமை எண்ணங்கள் இருந்துச்சுன்னா காரியங்கள் சாதிக்க முடியாது. அதனால் கொஞ்சம் விட்டு கொடுத்து யார் செஞ்சாலும் அதில் ஏதாவது ஒரு லேப்ஸ் இருக்கலாம். அதை வந்து ஆனால் இவங்க என்னோட ஊடகங்கள் மூலமாக அதை பெருசுபடுத்தி அப்படி பண்ணி இப்படி பண்ணி பண்ணுறாங்க. அது எங்களுக்கு தவறாக தெரியுது. அதனால் இனிமேல் வந்து அவரை காயப்படுத்தினா எங்களுக்கெல்லாம் எங்கள் உலகம்பட்டி நகரத்தார் அனைவருக்குமே மனசுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. அதனால் அதெல்லாம் தவிர்த்துட்டு அவரை போற்றாமல் இருந்தாலும் சரி தூற்றாமல் இருந்தாலும் போதும். மற்றவருடைய கருத்தை பதிவு செய்வார்கள்.
நான் உலகம்பட்டியை சேர்ந்த வள்ளியப்பன், திண்டுக்கல்லில் வசிக்கிறேன். எங்கள் ஊர் காசி சத்திர தலைவர் திரு நாராயணன் அவர்கள் சத்திரத்துக்கு நல்ல காரியம் செய்வார் என்ற நம்பிக்கையில்தான் அவரை எங்கள் ஊரிலிருந்து தேர்ந்தெடுத்து தேர்ந்தெடுத்தோம். அதன்படி அவர் தேர்ந்து செய்யப்ப தேர்வு செய்யப்பட்டவுடன் அவர் பணியை ஆரம்பித்து செவ்வனே செய்து வருகிறார். இவ்வளவு குறுகிய காலத்தில் பெரிய தொகையை பெற்று பத்து மாடி கட்டிடத்தை கட்டி இன்னும் எழுபத்தஞ்சு நாட்களில் திறக்க உள்ளார்கள். யாராலும் செய்ய முடியாத காரியத்தை செய்துள்ளார்கள். அவர்களை போற்றாவிட்டாலும் தூற்ற வேண்டாம்.
வணக்கம். நான் வந்து நாகப்பன், உலகம்பட்டி திண்டுக்கல்லில் இருக்கேன். நான் வந்து காசி சத்திர மேலாண்மை கழகத்தில் வந்து இந்த பருவத்துக்கு பொதுக்குழு உறுப்பினர். நான் வந்து பொதுக்குழுவுக்கு நான் போயிருந்தேன். பொதுக்குழுவில் நடந்த விஷயங்கள், சொல்லப்பட்ட விஷயங்கள் எல்லாம் நிறைய பேர் சரியான புரிதல் இல்லாமல் அல்லது பொதுக்குழுவுக்கே வராமல் நிறைய பேர் வந்து நாராயணன் மேலே வந்து சேற்றை வாரி இறைக்கிறாங்க. பொதுக்குழுவில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த காசி சத்திரத்தில் முப்பத்தஞ்சு அறைகள் நம்ம ஆளுகளுக்காக எப்போவுமே காலியாகவே இருக்கும். ஆள் வந்தாலும் சரி வரலைனாலும் சரி காலியாகவே இருக்கும். அதுக்கப்புறம் வந்து சிவன் ராத்திரி சமயத்துலையும் தீபாவளி சமயத்துலையும் முழு கட்டிடமும், அதாவது நூற்றி நாற்பது அறைகளுமே காலியாகவே வச்சுருப்போம். யார் வேணாலும் வந்து தங்கிக்கலாம், நம்ம ஆளுங்க யார் வேணாலும் தங்கிக்கலாம். கன்செஷன் ரேட்டு மற்றவங்களுக்கு மூவாயிரம்னா நம்ம ஆளுகளுக்கு ஆயிரம் ரூபா வாடகைக்கு தர்றதாக சொல்லி எல்லாம் சொன்னாங்க. அதெல்லாம் அதை பற்றியெல்லாம் யாருமே பேசலை. நிர்வாகம் பண்ணுறதுக்கு உள்ள ஏற்பாடுகளை பற்றியே குறை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதாவது நிறைய பேர் வந்து அந்த முன்னா இதில் அயோத்தியிலேருந்து சாந்தி அம்மா இவங்களெல்லாம் வந்து டாட்டா குரூப்போட கம்பேர் பண்ணி பேசுகிறாங்க. அது எந்த விதத்தில் அவங்க வந்து புரிஞ்சு பேசுகிறாங்களான்னு தெரியல. அப்படியெல்லாம் இல்லை. டாட்டா குரூப்பில் வந்து ஒரு மூணு லாட்ஜ் வந்து மூணு ஹோட்டல்ஸ் வந்து வாரணாசியில் நடத்துகிறாங்க. இந்தியா முழுசும் மொத்தத்துக்கு நூறு ஹோட்டல்ஸ் நடத்துகிறாங்க. இது வந்து ஒரு அனுபவம் உள்ள ஆளுகளாக தான் நடத்த முடியுங்கிறதுனால தான் அந்த முடிவு அன்றைக்கி எடுத்தாங்க. அப்படியே இருந்தாலும் இப்போ வந்து ஒரு ஆட்சேபனை வர்றதுனால திறப்பு விழா வரைக்கும் இதை பற்றி பேச வேண்டாம், அதுக்கப்புறம் வந்து பொதுக்குழு மீண்டும் கூடி அதுக்கப்புறம் நல்ல முடிவு எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்களே ஒத்துக்கிட்டாங்க. அப்படிங்கிற பொழுது மறுபடியும் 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 திரும்ப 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 பத்திரிகையிலேருந்து பத்திரிகை ஆசிரியர்னு சொல்லிக்கிறவங்க கூட அந்த மாதிரி எல்லாம் செய்கிறாங்க. அது வந்து ரொம்ப வருத்தத்துக்குரிய விஷயம். இது வந்து நல்ல முறையில் திறப்பு விழா நடக்கிறதுக்கு நடப்பு விழா முடி திறப்பு விழா முடிஞ்ச பிறகு இதை பற்றி பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வேண்டுகோள் விடுக்கிறோம். நன்றி.
என் பேர் வள்ளியப்பன். நான் சென்னையில் இருக்கேன். எனக்கு இந்த காசி சத்திரத்துக்கு கூட ஒரு ஒரு இருபது வருஷம் கொஞ்சம் தொடர்பு, எதுக்காவது போயிட்டு வந்துட்டு இருந்துட்டு இருக்கேன். ஒவ்வொரு தலைவரும் ஒவ்வொரு டீம் பிரமாதமாக பண்ணியிருக்காங்க. ஆனால் எந்த தலைவர் வெளியே போனாலும் நம்ம ஆட்கள் இருக்காங்கல்ல, ஏதாவது சொல்லிகிட்டே இருப்பாங்க, அது பண்ணிட்டாரு, இது பண்ணிட்டாரு, அப்படி பண்ணிட்டாரு, இப்படி பண்ணிட்டாருன்னு. எங்கள் ஊர்லேருந்து காசி அண்ணன் தேர்ந்தெடுக்கப்பட்டார். அவர் wonders, has has done wonders. ஒரு ஒரு வருஷத்தில் பழனியில் ஒரு இடம் வாங்கி கட்ட முடிஞ்சது, மதுரையில் கட்ட முடிஞ்சது. Narayanan very very young and enthusiastic, சின்னவர் எங்களையெல்லாம் விட ஓடிட்டு இருக்காரு. அவர் மாதிரி ஓடவே முடியாது. மூணு வருஷம் பிஸ்னஸை விட்டுட்டு, ஒய்ஃபை விட்டுட்டு, பிள்ளைங்களை அமெரிக்காவில் விட்டு இங்கே ஓடிக்கிட்டே இருக்கார். அவரை போய் எப்படி தான் ஒரு குறை சொல்ல முடியும்னு தெரில. எங்கேயாவது செட்டியாருக்கு நூறு பர்சன்ட் அவங்கள சாட்டிஸ்ஃபை பண்ண முடியுமா? சும்மா ஒரு அறுபது எழுபது பர்சன்ட் எண்பது பர்சன்ட் சாட்டிஸ்ஃபை பண்ணலாம். இந்த மாதிரி ஒரு ஏஜிஎம் கூடி அதில் முடிவெடுத்து ஒரு தடவை எம்பி சுப்பையான சொன்னாங்க, அவங்க அந்த டிஐ குரூப்பை வந்து யார் அதை கவர்ன் பண்ணணும் அப்படின்னு வரும்போது அவங்களுக்குள்ளேயே பிரதர்ஸுக்குள்ளேயே ஒரு ஆளை வந்து அவங்கள அசர்டைன் பண்ணுவாங்களா, ஓ இவர் தான் ரொம்ப பிரமாதமாக மெயின்டைன் பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு அவர் தான் அதை கொடுப்பாங்களா, எல்டர் அப்படிலாம் பார்க்குறதில்ல. அந்த மாதிரி இவங்க வந்து தேடி பிடிச்சி ஒரு டாடா கம்பெனி ஏற்பாடு பண்ணிக்க, யாரோ ஒரு கம்பெனி இப்போ ஏற்பாடு பண்ணோம்ல, டாடா கம்பெனி ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அவங்க என்ன எல்லா அவங்க டாடா கம்பெனி ஊரெல்லாம் அந்த சொத்து எடுக்கிறதா வேலை அவங்களுக்கு. ரெண்டு வருஷம் கொடுத்தா ரெண்டு வருஷம், மூணு வருஷம் கொடுத்தா மூணு வருஷம், நமக்கு எப்போனாலும் அவங்களுடைய கான்ட்ராக்ட் டெர்மினேட் பண்ணலாம். ரெண்டாவது, செட்டியார்கள் வந்து ஒரு டாமினேட்டிவாக அவங்களால மேனேஜ் பண்ண முடியாது. இது வரைக்கும் நல்லா நம்ம எல்லா ஊர்லேயும் சொத்துக்கள்லாம் வாங்கி வாங்கி வச்சுருக்கோமே, எப்படி நம்ம கையை விட்டு சில சொத்துக்கள்லாம் போயிடுச்சு. நம்மளால் மேனேஜ்மெண்ட்டு அவ்வளோ டாமினேட்டிவாக, ரொம்ப இந்த வார்த்தை ரொம்ப இம்பார்ட்டன்ட், டாமினேட்டிவாக நம்மளால் மேனேஜ் பண்ண முடியலை. இனி வரவங்க கற்றுட்டுருவாங்க. அதனால இப்போ ரெண்டு வருஷம் மூணு வருஷமாக அவங்க மெயின்டைன் பண்ணட்டும். அப்போ தான் அது ஹோட்டலாக இருக்கும்.
இப்போ இப்போ பொது வழியிலையும் அதுதானே பெரிய இஷ்யூவாக இருக்குது.
நல்ல ந அதான் இல்லை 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 அதான் அதை டாட்டா கொடுத்தா டாட்டா இல்லாட்டி ஒரு பிர்லா கொடுப்பான், பிர்லா யாராவது கொடுத்தானே வேணும்.
டாட்டா கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறது.
நம்ம ஆளுங்களுக்கு இன்னும் நாள் கற்றுக்கணும்ல எப்படி நடத்துறதுன்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம எல்லா ஊர்லேயும் சத்திரம் இருக்குது, எப்படி நடத்திட்டு இருக்கோம்? அவ்வளோ ரொம்ப பிரமாதமாக நடத்த முடியல. இதையே அவங்களாம் வந்து ப்ரொஃபஷனலாக நடத்துகிறவங்க அவங்கள்ட்ட கொடுத்தா ரொம்ப நல்லாயிருக்கும். அதை விட்டுவிட்டு நாராயணன் சொட்டா அவங்க சொட்டா இந்த ஒவ்வொரு இடத்துலையும் போய் பார்க்கணும். நாங்கள்லாம் சில இன்ஸ்டியூஷனில் இருந்ததுனால, அசோசியேஷனில் இருந்ததுனால போய் ஒரு ஐயாயிரம் ரூபா கேட்கணும், பத்தாயிரம் ரூபா கேட்கணும், கூனி குறி எப்படி கேட்டிருக்கோம். இவர் லட்ச லட்சம் கோடி கோடியாக வாங்கிட்டு இருக்கார். கொடுத்தவங்களாம் சாதாரண ஆட்கள்ல எல்லாம் சும்மா ஃபிங்கர் டிப்பில் வச்சிருக்கக்கூடிய ஆட்கள் அவ்வளோ பேர் கொடுத்துருக்காங்கல்ல. அது கொஞ்சம் தயவுசெய்து போற்றுங்க, அவ அவங்கள தூற்றவே வேண்டாம். அதுவும் எங்கள் நாராயணா தயவுசெய்து ஒன்றும் சொல்லாதீங்க, அப்பழுக்கற்றவர் அவர். Thank you.